கர்நாடகாவில் அரசு கல்லூரி மாணவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த காதலன் போலீசில் சரணடைந்தார். காதல் விவகாரம் கொலையில் முடிந்தது எப்படி?
பெற்றோர் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் காதலை முறித்துக் கொண்ட கல்லூரி மாணவி தனியாக பேச அழைத்துச் சென்ற காதலன் வெறிச்செயல். கர்நாடகாவை உலுக்கிய படுகொலை சம்பவத்தின் பின்னணி என்ன? கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டம் சித்தனூர் அரசு கல்லூரியில் எம்எஸ்சி பயின்று வந்தவர் இருபத்து நான்கு வயதான மாணவி ஷிபா. இவர் முபின் என்ற இருபத்தி எட்டு வயது இளைஞரை கடந்த எட்டு ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவரின் காதல் விவகாரம் பெண்ணின் வீட்டிற்கு தெரியவர கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் வேறொரு நபரை ஷிபாவிற்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். அதன் பின்னர் காதலன் முபினுடன் பேசுவதை ஷிபா தவிர்த்து வந்துள்ளார். முபின் பலமுறை பேச முயன்றும் அவர் பேசவில்லை. அப்போதுதான் தன் காதலிக்கு வேறொரு நபருடன் திருமணம் நடக்க இருந்ததாக தெரிந்து அவர் ஆக்ரோஷமடைந்தார். சம்பவத்தன்று கல்லூரிக்கு அரசு பேருந்தில் பயணித்த காதலியிடம் தனியாக பேச வேண்டும் என கூறி அழைத்துள்ளார். இதனால் கல்லூரிக்கு செல்லாமல் மாணவி ஷிபாவும் முபினை நம்பிச் சென்றுள்ளார். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வைத்து பேசிக் கொண்டிருந்த போது காதல் குறித்து இருவருக்குள்ளும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது திடீரென முபின் வெறிச் செயலில் ஈடுபட்டுள்ளார். மறைத்து வைத்திருந்த கத்தியால் மாணவியின் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்தார். காதலியின் உயிர் பிரியும் வரை அங்கிருந்தவர் பின்னர் தப்பியோடி போலீசில் சரணடைந்தார். இரத்த கரையுடன் வந்த முபினை கைது செய்த லிங்கசுகர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு இரத்த வெள்ளத்தில் கிடந்த மாணவியின் சடலத்தை மீட்டனர். வேறொரு நபரை திருமணம் செய்ய சம்மதம் தெரிவித்ததால் காதலியை கொலை செய்ததாக அவர் போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து முபினை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.